பேரன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு செய்தியை நம்ம பேச இருக்கிறோம். இது பழைய ஒரு தீர்ப்பு தான், ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியிடப்பட்ட ஒரு தீர்ப்பு தான். அதாவது ஒருத்தர் வந்து தனிநபர் தொடுத்த வழக்கு, இந்த வழக்கில் வெளியிடப்பட்ட இந்த தீர்ப்பு தான். இந்த தீர்ப்பு இன்றைக்கி எதுக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு தகவலை நம்ம கடத்த வேண்டியிருக்கு. ஆகவே தான் நம்ம இதை பேசுகிறோம். எது தொடர்பான வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறையினால் வந்து இலவச நிலம் வந்து பயனாளிகளுக்கு வழங்குவாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவச வீட்டுமனை பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே வந்து அந்த திட்டம் வந்து செயல்முறைப்படுத்துகிறாங்க. குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து அந்த கிராமத்தில் ஏதாவது அரசுக்கு சொந்தமான நிலம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒதுக்கீடு செய்து அதை வரைமுறைப்படுத்தி நிலமே இல்லாத நபர்களுக்கு நிலம் வழங்குவாங்க. அதில் எஸ்சி எஸ்டி மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வீடு, ஒரு இரநூறு வீடு, இப்படி என்ன செய்வாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக வந்து ஒதுக்கீடு செய்து அவங்களுக்கு வந்து பயன் பயன்பெறும் விதமாக வந்து ஆதி திராவிடர் குடியிருப்பும் கூட அந்த குடியிருப்புக்கு வச்சு என்ன செய்வாங்கன்னா நிலம் வழங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். இது இந்த சம்பவத்தை நம்ம முழுசாக சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது பார்த்திங்கன்னா வருட வருமானம் இவ்வளவு இருக்கணும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு வெளியிட்ட ஜீவோவில் வருட வருமானம் வெறும் பதினாறாயிரம் தான் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து உச்சவரம்பை வந்து உயர்த்தியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருட வருமானம் ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அன்னைக்கு வந்து அந்த ஜீவோ வெளியிடும் போது வருட வருமானம் பதினாறாயிரத்தை தாண்டக்கூடாது. அப்படி பதினாறாயிரத்தை தாண்டு ஒவ்வொருக்கும் அந்த இலவச நிலம் கிடையாது. அது மட்டும் இல்லை, சொந்தமாக வீடு இருக்கக்கூடாது, சொந்தமாக நிலம் இருக்கக்கூடாது, இப்படி பார்த்திங்கன்னா அரசு அலுவலராக இருக்கக்கூடாது, இப்படி ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது. இந்த ரூலை பிரேக் பண்ணாமல் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆதி திராவிடர் நலத்துறை சிவகங்கை மாவட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு கிராமத்தில், அதாவது பிள்ளையார் வயல் அப்படிங்கிற ஒரு கிராமம் சிவகங்கை மாவட்டத்தில், இந்த கிராமத்தில் சர்வே எண் இரநூத்தி பதினொன்று ஒன்று பி இரநூத்தி பதினொன்று ரெண்டு அப்படிங்கிற இந்த சர்வே எண்ணில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு வீட்டு மனைகள் வந்து நிலங்களை வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க. ஒதுக்கீடு செஞ்சு முதல் கட்டமாக ஒரு அறுபத்தி நாலு பேருக்கு இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பட்டா கொடுக்குறாங்க. இப்படி பட்டா கொடுக்கும்போது இந்த மனுதாரராய திரு சக்திவேல் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு பட்டா கிடைக்கல, எனக்கு ஒரு ரெண்டு சென்ட் நிலத்தை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியர், பழங்குடி மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு இருக்கக்கூடிய தலைமை அலுவலகம், மாவட்டம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அலுவலகம், சிறப்பு தாசில்தார், வருவாய் கோட்டாட்சியர் நாலு பேருக்கு என்ன வைக்கிறார், மனு வைக்கிறாரு. அந்த மனுவுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ரெட் பெட்டிஷன் வந்து தாக்கல் பண்ணுறாரு. இந்த ரெட் பெட்டிஷனோட நம்பர் பார்த்தீங்கன்னா விபி நம்பர் எம்டி பதிமூணு எழுபத்தாறு அஞ்சு ஃபார் ரெண்டாயிரத்தி இருபது. இதுதான் அந்த வழக்குடைய எண். இந்த வழக்கை வந்து யார் விசாரிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதியரசர் வைத்தியநாதன் அவர்கள் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருக்கு வந்து ரெண்டு சென்ட் நிலம் கொடுக்க சொல்லி என்ன பண்ணுறாங்க, தாசில்தாருக்கு உத்தரவு போட்டாங்க. ஸோ அந்த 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 அதில் மேலும் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தை கையகப்படுத்தி ஆக்கிரமித்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஆசைப்பட்டு சேர்த்துக்கிறாங்க. அதில் வீடு கட்டி வீட்டு குடிநீர் இணைப்பு, வீட்டு ரசீது இதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முறையற்று பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீதியரசர் அதில் பேசியிருந்தார். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா யார் ஒருவர் வந்து அந்த வரைமுறைக்கு உட்படாமல் பட்டா வாங்கியிருந்தாங்களோ அவங்களோட பட்டாவை நீங்கள் கேன்சல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு வட்டாட்சியருக்கு வந்து அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. குடிநீர் இணைப்பு வந்து எனக்கு துண்டிச்சிட்டாங்க, எனக்கு வந்து மின்சார இணைப்பு துண்டிச்சிட்டாங்க அப்படின்னு ஹைகோர்ட்டுக்கு யாரும் திரும்ப வந்து நீங்கள் வந்து வழக்காடுவதற்கு உரிமை கிடையாது, அப்படி யாரும் வந்துடாதீங்க. இல்லீகலாய் பயன்பெற்ற எந்த பயனாளியும் நீங்கள் இந்த கோர்ட்டு பக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அழகாக திரு வைத்தியநாதன் நீதியரசர் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கம் நம்ம ஏன் மேற்கோள் காட்டி பேச வேண்டிய தேவை இருக்குது, நாலஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ ஏப்பா பேசுகிற, நாலு வருஷம் ஆச்சு இப்போ பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் இதே நடைமுறை தான். எந்த ஒரு நபரும் பார்த்தீங்கன்னா இல்லீகலாக ஒரு வீட்டுமனை பட்டா பெறுகிறார் அப்படின்னா இதே விதிமுறை அவருக்கும் கண்டிப்பாக பொருந்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கு சொந்தமாக நிலம் இருக்குது, சொந்தமாக வீடு இருக்குது, சொந்தமாக விவசாய நிலம் நிறைய வச்சிருக்காரு. அவர் வந்து இலவச நிலம் அரசுக்கிட்டேருந்து பெற்றிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு, வருவாய் கோட்டாட்சியருக்கு, வட்டாட்சியருக்கு என்ன செய்யலாம்னா அனுப்பி அவருடைய பட்டாவை கேன்சல் பண்ணுங்க நம்ம சொல்ல முடியும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் இல்லாத ஏழைக்கு போய் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை இல்லீகலாக ஒரு நபர் பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிற போது அது முறைகேடு அப்படிங்கிறதுல நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். ஆகவே அந்த பட்டாவை ரத்து பண்ண சொல்லி நம்ம மனு கொடுக்கலாம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு முறையற்று பட்டா வழங்கினாங்க இல்லையா, பட்டா பெற்றது மக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் லஞ்சம் கொடுத்து நிறைய விஷயங்களை பெற்றுக்கொள்கிறாங்க இன்னைக்கு மக்கள். அப்படி அவருக்கு யார் பட்டா கொடுத்தது? தெரியாமையா பட்டா கொடுத்துருப்பாங்க. ஒருத்தருக்கு பட்டா கொடுக்க போகிறோன்னா இவனுக்கு வருட வருமானம் எவ்வளவு, இவனுக்கு சொந்தமாக நிலம் இருக்கா, இவனுக்கு சொந்தமாக வீடு இருக்கான்னு வந்து ஆய்வு செய்யாமல் அவனை பற்றின எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் டக்குன்னு பட்டா கொடுத்துருவாங்களா? அப்போ ஏதோ ஒரு விதத்தில் லஞ்சம் கொடுத்துறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பட்டா கொடுத்துறாங்க. ஆகவே அந்த பட்டா கொடுத்த நபர் யார், அந்த துறை சார்ந்த அலுவலகம் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக என்ன செய்யலாம்னா நம்ம மாவட்ட ஆட்சியர்ட்டையோ இல்லை சம்மந்தப்பட்ட அந்த இப்போ ஆதிதிராவிடர் நலத்துறைனா ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு நம்ம வந்து எது செய்யலாம்னா பெட்டிஷன் வைக்கலாம். ஸோ இதை நான் சொல்ல வர கருத்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா கொடுத்தவங்க பூரா கேன்சல் பண்ணணும் அந்த ஒரு கெட்ட எண்ணம் நம்மளுக்கு கிடையாது. மேக்சிமம் இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் என்பது பொதுவாக போய் சேர மறுக்கிறது. ஏனென்றால் இருக்கிறவங்களே அதை எடுத்துக்கிறாங்க, இல்லாத மக்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்ம இந்த இது போன்ற வீடியோக்களை வந்து வெளியிடுறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணா எங்களுக்கு வீடே இல்லைண்ணா, அண்ணா எங்களுக்கு நிலமே இல்லைண்ணா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம்னா அரசு எங்களுக்கு இலவச நிலம் தருமான்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சலுகையை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை இந்த நபர்கள் முறைகேடாக பயன்படுத்திக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்ம இதை கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே எண்ணற்ற உறவுகள் இலவசமாக பெறக்கூடிய திட்டங்களை முறைகேடாக யாராவது பெற்றிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம சம்பந்தப்பட்ட நாலு அலுவலர்களுக்கும் நம்ம வந்து பெட்டிஷன் வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மனுதாரர் பி சக்திவேல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்னண்ட்டை சேர்த்துருப்பாரு. இந்த நீங்கள் எஸ்சி எஸ்டி மக்களாக இருப்பீங்கன்னா இந்த நாலு பேருக்கு நீங்கள் வந்து மனு வைக்கலாம். அதே அதே நீங்கள் எஸ்சி எஸ்டி மக்கள் இல்லாமல் பொது பிரிவினராக இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், அதே மாதிரி தாசில்தார், நாலு பேருக்கு நீங்கள் வந்து பெட்டிஷன் வைக்கலாம். ஸோ இந்த முறையை நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்தை நம்ம கலாய்வு செய்யும்போது இந்த மாதிரி இலவச வீட்டுமனை பட்டா சம்மந்தமான ஒரு கோப்பை ஆய்வு செய்தோம். அப்போ அது ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரு நாலு பேருடைய பேர் வந்து வரிசையாக இருந்தது. அவங்க ஒருத்தருக்கு மூணு சென்ட் மூணு சென்ட் மூணு சென்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ நாங்கள் கேட்டோம், ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து தொடர்ச்சியாக மூணு சென்ட் மூணு சென்ட் நிலம் வந்து பிரித்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம முன் வச்சோம். அப்போ அதில் முறைகேடு இருக்குது அப்படிங்கிற நமக்கு நல்லா தெரியுது. ஆகவே அங்கே ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் தான் பயன்பெறணும். ஆனால் ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு மூணு பேர் தொடர்ச்சியாக இலவச நிலம் வாங்கும் போது அந்த இடத்துல ஒரு மூணு ஏழை மக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு கணக்கை தான் நம்ம வந்து மெயின் பண்ணி இது போன்ற வீடியோக்களை வெளியிடுகிறோம். ஆகவே எண்ணற்ற உறவுகள், நீங்கள் இலவச வீட்டுமனை பட்டா தொடர்பாக பதிவேடுகளை ஆய்வு செய்யணும்னா உங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் டூ ஜி மனு செய்து நீங்கள் தாராளமாக ஆய்வு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆதிதிராவிடர் நலத்துறையை வந்து நீங்கள் வந்து அது மூலம் வந்து யார் யாருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வந்துருங்க அந்த அலுவலகத்தை நீங்கள் வந்து டூ ஜி மூலம் கலாய்வு செய்து அது கூட ரெக்கார்டுகளை நீங்கள் பார்த்து உங்கள் ஏரியாவில் உண்மையிலே நல்ல எலிஜிபிள் உள்ள நபர்கள் தான் திட்டத்தை பயன்பெற்றிருக்காங்களா, முறைகேடு யாரும் பயன்பெற்றிருக்காங்களா என்னங்கிறத நீங்கள் வந்து கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டூ ஜியில் ஆய்வு செய்யலைன்னா கூட நீங்கள் தகவல்களை கேட்டு ஆர்டிஐ மூலம் நீங்கள் விண்ணப்பிச்சு பெற்றுக்கொண்டு முறைகேடுகள் நடந்தால் அந்த முறைகேடுகளை தவிர்த்து உண்மையான பயனாளிகளுக்கு இந்த திட்டத்தை பயன்பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவல் உங்களுக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.